ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி அறுபத்தி ஆறு, மார்த்தா மரியாவை சந்தித்தல், பாகம் இரண்டு. நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் நாற்பது முதல் நாற்பத்தி இரண்டு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். கடந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சி. மார்த்தா மூச்சிரைத்தபடி வந்து மரிய மதலேனை பார்த்து, நீ இன்னும் இங்குதான் இருக்கிறாயா மேரி? எனக்கு நிறைய வேலை இருக்கிறது, நேரம் பறக்கிறது, விருந்தினர்கள் சீக்கிரத்தில் இங்கு இருப்பார்கள், நிறைய வேலைகள் செய்து முடிக்க வேண்டி இருக்கிறது, பணிப்பெண்கள் அப்பம் சுடுவதில் மும்மரமாய் இருக்கிறார்கள், வேலைக்காரர்கள் தோல் உரித்து கொண்டும் சமைத்து கொண்டும் இருக்கிறார்கள், நான் பானங்களும் தட்டுகளும் ஆயத்தம் செய்கிறேன், மேஜைகள் போடுகிறேன், ஆனால் இன்னும் பழங்கள் பறிக்க வேண்டி இருக்கிறது, தேனையும் புதினா தண்ணீரையும் தயார் செய்ய வேண்டி இருக்கிறது என்றாள். மரிய மதலேன் மார்த்தாவின் முறைப்பாடுகளை கண்டுகொள்ளாமல் பரவசத்தோடு புன்னகைத்தபடி தன் நிலையிலிருந்து மாறாமல் இயேசுவையே பார்த்து கொண்டிருந்தாள். மார்த்தா இயேசுவை பார்த்து, குருவே, நான் எவ்வளவு உஷ்ணமாக இருக்கிறேன் என்று பாரும். நான் மட்டும்தான் பரபரப்பாக இருக்க வேண்டியவள் என்று நீர் நினைக்கிறீரா? எனக்கு உதவி செய்யும்படி அவளிடம் சொல்லும் என்று எரிச்சல் அடைந்தாள். இயேசு கொஞ்சம் தயவோடும் நகைச்சுவை உணர்வோடும் அவளை பார்த்து புன்னகைத்தார். மார்த்தா பொறுமை இழந்து, நான் உண்மையாகத்தான் இதை சொல்கிறேன், நான் இவ்வளவு பரபரப்பாய் இருக்கும் போது இவள் எந்த அளவுக்கு சோம்பேறியாக இருக்கிறாள் என்று பாரும் என்றாள். இயேசு கடுமையாக மார்த்தாவை பார்த்து, அது சோம்பேறித்தனம் அல்ல மார்த்தா, அது நேசம். அது முன்பு சோம்பேறித்தனமாய் இருந்தது. அந்த பயனற்ற செயலற்ற தனத்தை பற்றி நீ மிகவும் கசந்து அழுதாய். அவளை ரட்சிப்பதற்கும் உன் நேர்மையுள்ள நேசத்திடம் அவளை திரும்பவும் கொண்டு வருவதற்குமான என் முயற்சிக்கு உன் கண்ணீர்கள் இறக்கைகளை தந்தன. அவள் தன் இரட்சகரை நேசிக்க கூடாதென்று அவளை தடுக்க வேண்டும் என்று விரும்புகிறாயா? அவள் நீ வேலை செய்வதை பார்க்க முடியாதபடி மட்டுமல்ல, மாறாக அவள் என்னிடமிருந்தும் தூரமாய் இருக்கும்படி அவள் இங்கிருந்து தொலைவில் இருக்க வேண்டும் என்று நீ விரும்புவாயா? மார்த்தா, மார்த்தா, அவ்வளவு தொலைவில் இருந்து என்னிடம் திரும்பி வந்துள்ள இவள் நேசத்தில் உன்னை விஞ்சிவிட்டாள் என்பதை உனக்கு நான் சொல்லவும் வேண்டுமா? நேசத்தின் ஒரு வார்த்தை முதலாய் அறியாதிருந்த இவள் இப்போது நேச கல்வியில் கற்று தேர்ந்தவளாக ஆகிவிட்டாள் என்று நான் உனக்கு சொல்ல வேண்டுமா? அவளது சமாதானத்தில் அவளை விட்டுவிடு. இவள் எவ்வளவோ நோய்வாய்ப்பட்டிருந்தாள், இப்போது அதிலிருந்து குணமாகி வருகிறாள். தன்னை பலப்படுத்துவதை பருகுவதன் மூலம் இவள் குணமடைகிறாள். மிக வன்மையாக இவள் வாதிக்கப்பட்டாள். இப்போது இவள் தன் பயங்கர கனவிலிருந்து வெளியே வந்திருப்பதால் தன்னை சுற்றியும் தனக்குள்ளும் பார்க்கிறாள். தான் புதிதாய் இருப்பதை காண்கிறாள். ஒரு புதிய உலகத்தை கண்டுபிடிக்கிறாள். அவள் உறுதி அடையட்டும். தன்னுடைய புதிய சுய தன்மையோடு இவள் தன் கடந்த காலத்தை மறக்கவும் நித்தியமாய் இருப்பதை வெற்றி கொள்ளவும் வேண்டி இருக்கிறது. நித்தியமாய் இருப்பது வெறும் வேலையை கொண்டு மட்டுமல்ல, ஆராதனையின் வழியாகவும் வெற்றி கொள்ளப்படும். ஓர் அப்போஸ்தலனுக்கும் ஒரு தீர்க்கதரிசிக்கும் ஓர் அப்பத்துண்டை தருகிறவன் தன் வெகுமானத்தை பெற்றுக் கொள்வான். ஆனால் என்னை நேசிக்கும்படியாக தன்னை போஷித்துக் கொள்ள மறந்து போகிறவனுக்கு இரு மடங்கு வெகுமானம் வழங்கப்படும்.
ஏனெனில் அவனுடைய ஆத்துமம், அதாவது தனது மனித தேவைகள் சட்டபூர்வமானவையாகவும் சரியானவையாகவும் இருக்கும் போது கூட அந்த தேவைகளை விட அதிக சத்தமாக அழுகிற ஓர் ஆத்துமம் அவனுடைய சரீரத்தை விட மேலானதாக இருக்கும். நீ மிக அநேக காரியங்களை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய் மார்த்தா. ஆனால் இவள் ஒரே ஒரு காரியத்தை பற்றி மட்டுமே அக்கறையாய் இருக்கிறாள். அவளுடைய ஆத்துமத்திற்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக அவளுடையவும் உன்னுடையவும் ஆண்டவருக்கு போதுமானதாய் இருக்கிற காரியம் அது. பயனற்ற காரியங்களை மறந்துவிடு. உன் சகோதரியை கண்டு பாவி. மேரி நல்ல பங்கை தெரிந்து கொண்டிருக்கிறாள். அவளிடமிருந்து அது ஒருபோதும் எடுத்துக் கொள்ளப்படாது. ராஜ்யத்தின் மக்களுக்கு சகல புண்ணியங்களும் அதிகப்படியானவையாக இருப்பதால் அவை மித மிஞ்சியவையாக ஆகும்போது தெய்வ சிநேகம் மாத்திரமே நிலைத்திருக்கும். அது என்றென்றைக்கும் நீடித்திருக்கும். தனியாகவும் உன்னதமானதாகவும் அதைத்தான் மேரி தெரிந்து கொண்டிருக்கிறாள். அவள் அதை தன் கேடயமாகவும் திரு பயணியின் கைத்தடியாகவும் எடுத்திருக்கிறாள். அதன் மூலமாக சம்மனசுகளுக்குரிய இறக்கைகளோடு தான் பறந்து வருவது போல அவள் என் மோட்சத்திற்கு வருவாள் என்றார். மார்த்தா தன் தலையை குனிந்தபடி அங்கிருந்து சென்றாள். மரிய மதலேன் இயேசுவை பார்த்து, என் சகோதரி உம்மை மிகவும் நேசிக்கிறாள், உம்மை கனப்படுத்த ஆவலாய் இருக்கிறாள் என்றாள். இயேசு மரிய மதலேனை பார்த்து, எனக்கு தெரியும், அதற்கான சன்மானத்தை அவள் பெற்றுக் கொள்வாள். ஆனாலும் இந்த தண்ணீர் சுத்திகரிக்கப்பட்டது போல அவளும் தன் மனித தன்மையான சிந்தனை முறையிலிருந்து சுத்திகரிக்கப்பட வேண்டியவளாக இருக்கிறாள். நாம் பேசிக் கொண்டிருந்த போது இது மறுபடியும் எவ்வளவு தெளிந்ததாக ஆகி இருக்கிறது என்று பார். நான் மார்த்தாவிடம் பேசிய வார்த்தைகளால் அவள் சுத்திகரிக்கப்படுவாள். நீயோ உன் மனம் திரும்புதலின் நேர்மையின் மூலமாக சுத்திகரிக்கப்படுவாய் என்றார்.
மரிய மதலேன் இயேசுவை பார்த்து, இல்லை, உமது மன்னிப்பின் வழியாக குருவே, என் மனம் திரும்புதல் என் பெரும் பாவத்தை கழுவ போதுமானதாக இருக்கவில்லை என்றாள். இயேசு மரிய மதலேனை பார்த்து, அது போதுமானதாக இருந்தது. மேலும் உன்னை கண்டு பாவிக்க இருக்கிற சகோதரிகளுக்கும் அது போதுமானதாக இருக்கும். நோய்வாய்ப்பட்டிருக்கிற ஆத்துமங்களை கொண்டிருக்கிற எளியவர்கள் அனைவருக்கும் அது போதுமானதாக இருக்கும். உண்மையான மனம் திரும்புதல் சுத்திகரிக்கிற வடிகட்டியாக இருக்கிறது. அப்போது மேற்கொண்டு அசுத்தம் அடைவதிலிருந்து நேசம் பாதுகாக்கிறது. இவ்வாறு தங்கள் வாழ்வின் மூலமாக பெரியவர்களாகவும் பாவிகளாகவும் ஆகிறவர்கள் மீண்டும் குழந்தைகளைப் போல மாசற்றவர்களாகவும் அவர்களைப் போல என் ராஜ்யத்திற்குள் நுழைய முடியும். நாம் இப்போது வீட்டிற்கு போவோம். மார்த்தா தன் துக்கத்தில் நீண்ட நேரம் தனித்து விடப்படாதபடியாக நாம் சென்று நண்பனாகவும் சகோதரியாகவும் அவளை பார்த்து புன்னகைப்போம் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி அறுபத்தி ஆறு, மார்த்தா மரியாவை சந்தித்தல், பாகம் இரண்டு. நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.